அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற கிழமை மஹ்ரஜ், அதாவது அரபு எழுத்துக்கள் உச்சரிக்கும் முறையை கவனித்தோம். இன்று தஜ்வீத் சட்டப்பகுதியில் ஹுரூஃபுல் கல்கலா நான் உங்களுக்கு இலகுவான பாடத்திலிருந்து ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்து தஜ்வீத் சட்டங்கள் படிக்கும் போது அந்த குறிப்பிட்ட சட்டத்தை மட்டும் கவனித்துக் கொண்டு போவோம். உதாரணமாக ஒரு சூறாக்கள் ஓதினால் பல சட்டங்கள் வரும். நாங்கள் கல்கலா படிக்கும்போது நாங்கள் ஏனைய சட்டங்களையும் அதில் கவனித்துக் கொள்ளாமல் கல்கலாவுடைய சட்டத்தை மட்டும் கவனித்துக் கொண்டு போனால் போதுமானது என்றுட்டு அந்தந்த சட்டங்கள் வரும்போது அந்தந்த இடத்தில் நாங்கள் படித்துக் கொள்வோம். கல்கலா என்றால் அழுத்தி உச்சரித்தல், அதாவது குறிப்பிட்ட சட்டத்திற்குரிய எழுத்துக்கள் வரக்கூடிய இடத்தில் அந்த குறிப்பிட்ட எழுத்துக்களின் ஓசை நன்கு வெளித்தெரியக்கூடியவாறு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். கல்கலாவின் எழுத்துக்கள் 5: காஃப், பா, ப, ஜ, த. இந்த 5 எழுத்துக்களும் கல்கலாவின் எழுத்துக்கள். இலகுவாக நினைவில் வைத்துக் கொள்வதற்கு குத்துபு ஜத் என்ற வசனத்தை நீங்கள் பாடமாக்கி கொண்டால் அதிலுள்ள 5 எழுத்துக்களும் தான் கல்கலாவின் எழுத்துக்கள். இதன் நிபந்தனைகள் 3. அவை உயர்ந்த தரம், நடுத்தரம், தாழ்ந்த தரம் என்ற ஒழுங்கில் அமையும். இதன் அதற்கான உதாரணம். உயர்ந்த தரம் என்னும் போது கல்கலாவுடைய அந்த 5 எழுத்துக்கள் அதில் ஏதாவது ஒரு எழுத்து நிறுத்தும் போது சத்து பெற்று வருமாக இருந்தால் அதனை நன்கு ஓசை வெளித்தெரியக்கூடியவாறு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். இரண்டாவது நடுத்தரம். குறிப்பிட்ட அந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் இறுதி எழுத்தாக முடியும் போது நிறுத்தும் போது சுக்குன் பெற்று வந்தால் அது நடுத்தரம். மூன்றாவது குறிப்பிட்ட அந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் ஒரு சொல்லில் நடுவில் சுக்குன் பெற்று வந்தால் அவை தாழ்ந்த தரம். எனவே உயர்ந்த தரம் நிறுத்தும் போது சத்து பெற்று வர வேண்டும், நடுத்தரம் நிறுத்தும் போது சுக்குன் பெற்று வர வேண்டும். மூன்றாவது சற்று வித்தியாசம், அந்த குறிப்பிட்ட எழுத்துக்கள் ஒரு சொல்லில் நடு எழுத்தாக சுக்குன் பெற்று வந்தால் அது தாழ்ந்த தரம். அதாவது குறைந்த தரம் என்பதைத்தான் இங்கு தாழ்ந்த தரம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு இது விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். அதற்கான உதாரணங்களை பார்ப்போம். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கல்கலாவின் எழுத்துக்கள் இறுதி எழுத்தாக சத்து பெற்று நிறுத்தப்பட்டிருக்குது. சரிதானே? இங்க ஜ, ஜீம் சத்து பெற்று வந்திருக்குது, இங்க ப சத்து பெற்று வந்திருக்குது, இங்க பா சத்து பெற்று வந்திருக்குது. இது குர்ஆனில் ஓதும் போது இறுதி எழுத்தாக சத்து பெற்று வரக்கூடிய எழுத்துக்கள். எனவே இதனை இந்த குறிப்பிட்ட எழுத்துக்கள் நன்கு வெளித்தெரியும் படியாக அழுத்தி உச்சரிக்க வேண்டும். அதாவது ஹஜ்ஜ, தப்ப, அஹக் அவ்வாறு ஓத வேண்டும். பதிலாக ஹஜ்ஜ, தப்ப, அஹக் என்று ஓதுவது பிழை. நன்றாக அந்த எழுத்துக்கள் வெளித்தெரிய வேண்டும். வெளித்தெரியக்கூடியவாறு அழுத்தி உச்சரிக்கப்பட வேண்டும். தப்பத் யதா அபி லஹபி வ தப், நிறுத்தக்கூடிய இடத்தில் குறிப்பிட்ட பா சத்து பெற்று வந்திருக்கிறது. எனவே அது கல்கலாவுடைய உயர்ந்த தரம். எனவே அந்த இடத்தில் அழுத்தி உச்சரிக்க வேண்டும். வதப் வதப் என உச்சரிக்க வேண்டும். அதே நேரம் இந்த பாவை கல்கலாவுடைய சட்டத்துக்கு உட்படுத்தக்கூடாது. காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், நடுவுல சத்து பெற்று வரக்கூடியவாறு நாங்கள் பாவை ஏற்கனவே படிக்கவில்லை. அதாவது குறிப்பிட்ட எழுத்துக்கள் இறுதி எழுத்தாக நிறுத்தும் போதுதான் சத்து பெற்று வர வேண்டும். இந்த எழுத்து நடு எழுத்தில், ஒரு சொல்லில் நடுவில் சத்து பெற்று வந்திருப்பதனால் இது கல்கலாவின் சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல. எனவே இதனை லேசாக தப்பத் யதா அவ்வாறு ஓத வேண்டும். தப் இந்த இடத்துல நன்றாக பா உச்சரிக்கப்பட வேண்டும். சூரத்துல் அஸ்ர்ல வரக்கூடிய ஆயத்து வத்தவா சௌபில் ஹக்கி வத்தவா சௌபி சபர். அந்த இடத்தில் நீங்க இந்த பாவுக்கு சொன்னது போல் இதனை விளங்கிக் கொள்ள வேண்டாம். காரணம் என்னன்னா இந்த இடத்தில் நிப்பாட்ட முடியும், நிறுத்தியும் ஓத முடியும், சேர்த்தும் ஓத முடியும். எனவே குர்ஆனில் சில இடங்களில் இவ்வாறு நிறுத்தற்குறி இல்லாமல் போடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்தில் நீங்க அதை விளங்கி கொள்ளணும், நிறுத்தவும் முடியும். எனவே இது கல்கலாவின் சட்டத்திற்கு உட்பட்டது. கா சத்து பெற்று வந்திருக்குது நிறுத்தக்கூடிய இடத்தில். எனவே வத்தவா சௌபில் ஹக்கி வத்தவா சௌபி சபர் நன்கு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். தப்பத் யதா அபி லஹபியூ வத்தப் வத்தவா சௌபில் ஹக்கி வத்தவா சௌபி சபர் என்று ஓதினால் பிழை. நன்றாக அழுத்தி உச்சரிக்கப்பட வேண்டும். தப்பத் யதா அபி லஹபியூ வதப் வத்தவா சௌபில் ஹக்கி வத்தவா சௌபி சபர் நன்கு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். அடுத்ததாக நடுத்தரம். நடுத்தரம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் பார்த்தது போல இறுதி எழுத்தாக சுக்குன் பெற்று வந்தால் அது நடுத்தரம். இவை வந்து இறுதி எழுத்தாக சுக்குன் பெற்று வந்திருக்கின்றது. இதை கவனிங்க. உதாரணமாக குர்ஆனில் குல் ஹுவல்லாஹு அஹதுன் என்றுதான் லம்மத்தை வைத்துத்தான் குர்ஆனில் இருக்கும். ஆனாலும் இவ்வாறு ஒரு நிறுத்தற்குறி போட்டு அதை நிறுத்தற்குரிய மாதிரி இருக்கும். எனவே நாங்கள் அந்த இடத்தில் லம்மத்தையும் பெற்று வந்திருந்தாலும் கடைசி எழுத்து நிறுத்தும் போது சுக்குன் வைத்து நாங்கள் நிறுத்துவோம். எனவே அந்த எழுத்து கல்கலாவின் சட்டத்துக்கு உட்படுகின்றது. அந்த எழுத்து வெளித்தெரியக்கூடியவாறு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். அஹத் என்றுதான் ஓதுவோம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், அவ்வாறு தானே ஓதுவோம். கரீப், மஜீத், ஹலக், குனூத், மரீஜ், அவ்வாறு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். பதிலாக அஹத், கரீப், மஜீத், ஹலக், குனூத், மரீஜ் என்று ஓதினால் அது பிழை. அடுத்த உதாரணம் தாழ்ந்த தரம். தாழ்ந்த தரம் என்பது குறைந்த தரம், சரிதானே? அது உங்களுக்கு தெரியும். குறிப்பிட்ட எழுத்துக்கள் ஒரு சொல்லில் நடுவில் சுக்குன் பெற்று வருவது. இதில் வந்து நடுவில் சுக்குன் பெற்று வந்திருக்கின்றன. யத்ஹுலூன வஜ்ஹஹா யத்பஉ யப்தஉ, அந்த குறிப்பிட்ட எழுத்துக்கள் இங்கு அழுத்தி உச்சரிக்க வேண்டும். அதாவது இதனை யத்ஹுலூன வஜ்ஹஹா யத்பஉ யப்தஉ என்று ஓதினால் பிழை. அந்த இடத்தில் அழுத்தி உச்சரிக்க வேண்டும். இவ்வளவுதான் ஹுருஃபுல் கல்கலாவுடைய சட்டங்கள், சரிதானே? இதனை மட்டும் கொஞ்சம் கவனித்துக் கொள்வோம். சவுண்ட் வித்தியாசம், உயர்ந்த தரம், நடுத்தரம், தாழ்ந்த தரத்துக்குள்ள வித்தியாசத்தை கவனிச்சுக்கோங்க. ஹஜ்ஜ, தப்ப, அஹக், அதாவது கொஞ்சம் நல்ல உயர்ந்த தரமாக இருக்கின்றது. இரண்டாவது அஹத், கரீப், மஜீத், ஹலக், குனூத், மரீஜ் என்றவான அதை விட கொஞ்சம் சற்று குறைந்த நிலையில் வருகின்றது. யத்ஹுலூன வஜ்ஹஹா யத்பஉ யப்தஉ, அது அதனை விட சற்று குறைந்த தரத்தில் வருகின்றது. அதாவது அந்த ஓசை வந்து ஒன்றை விட ஒன்று சற்று குறைவான சவுண்டில் வருகின்றது. அதனை கவனித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதாவது உயர்ந்த தரம், நடுத்தரம், தாழ்ந்த தரம். தாழ்ந்த தரம் என்பது நடுத்தரத்தை விட குறைந்த தரம். அதாவது அஹத், கரீப்ன்றன பு நம்ம வரக்கூடிய மாதிரி சொல்றல, அத சுக்குன் வரக்கூடிய மாதிரி கூடுதலா கொஞ்சம் அழுத்த வேண்டும். அஹத், கரீப், கரீபு அப்படி சொல்றல, கரீப், இப், இது அப்படித்தான் வர வேண்டும். சூரா லஹப் அல்லது சூரா மசத், இந்த சூறால வந்து மூன்று சட்டங்களும் உட்படுகின்றன. உங்களுக்கு விளங்கும். இந்த இடத்தில் கடைசி எழுத்து சத்து பெற்று வந்திருக்கின்றது. இந்த எழுத்துக்கள் கடைசி எழுத்தில் சுக்குன் பெற்று நிறுத்த வேண்டிய இடங்கள், இது வந்து நடுவில் சுக்குன் பெற்று வந்திருக்கின்றது. எனவே இதனை கொஞ்சம் பார்ப்போம். தப்பத் யதா அபி லஹபி வதப் வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப் கசப் சயஸ்லா நாரா ذات லஹப் லஹப் வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப் ஹத்தப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மிம் மசத் ஹப்லும் மிம் மசத். சரிதானே? அடுத்து உங்களுக்கு இந்த கல்கலாவுடைய சட்டங்கள் 3 தரங்களிலும் வரக்கூடிய 10 சூறாக்களை இந்த இடத்தில் குறித்திருக்கின்றேன். இதெல்லாம் அம்ம ஜூஸுக்கு கீழே. நான் எல்லாத்துக்கும் அவ்வாறான உதாரணங்கள் தான் எடுக்கிறேன் என்று கேட்டால் பொதுவாக அம்ம ஜூசு கீழே இலகுவாய்க்கும் பார்க்கறதுக்கு. அதில் 3 தரத்தில் வரக்கூடிய சட்டங்களும் இருக்கின்றன. நீங்க அந்த சட்டங்களை கவனிக்கும் போது குறிப்பிட்ட எந்த எழுத்து வந்திருக்கின்றது, அது எந்த தரத்தில் வந்திருக்கின்றன, அதனை எவ்வாறு ஓத வேண்டும், எந்த தரத்தில் ஓத வேண்டும் என்ற நிபந்தனைகளோட நீங்கள் இதனை கவனியுங்கள். அதே நேரம் இல்லை நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அந்த ஓதக்கூடிய பகுதிகளிலும் இந்த சட்டங்களை தேடி ஓதி நன்றாக பயிற்சி பெற்றுக்கோங்க. இந்த எந்த அளவு பயிற்சி பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு இந்த நன்றாக வாய்க்கு பழக்கம் வரும். சரிதானே? சரி, இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பில் நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.